மனிதர்களே, மரம் நடுவோம், இயற்கையை பாதுகாப்போம். இன்னும் 10 வருடங்களில் வெயில் இப்போதுள்ள அளவை விட பல மடங்கு அதிகரிக்கும். இப்பொழுது நம்மால் அதிக வெப்பத்தை தாங்க இயல முடியவில்லை. இப்பொழுதே பச்சிளம் குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு சிரமமாக உள்ளது. இந்த வருடமே ஒவ்வொரு ஊரிலும் வெயிலால் கோடை கொப்புளம் வந்துள்ளது என மருத்துவ ஆய்வுகள் சொல்கிறது. நமது வீட்டைச் சுற்றி இடமிருப்பின் முடிந்த அளவிற்கு மரங்களை நடுவோம். மரம் நடுவோம், இயற்கையை பாதுகாப்போம். மரம் நடுவோம், நிழல் பெறுவோம். வரும் ஆவணி மாதம் மழைக்காலம் துவங்கும். அப்பொழுது தமிழகத்தில் 10 கோடி மரக்கன்றுகள் நட இப்பொழுதே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து திட்டமிடுவோம். மரக்கன்றுகளை உற்பத்தியாளர்கள், வனத்துறை, பள்ளி தாளாளர்கள், உயர் பதவிகளில் இருப்போர், பிரபலங்கள், ஆன்மீக தலைவர்கள், அனைத்து மதங்களின் குருமார்கள், கிராம தலைவர்கள், ஊர் தலைவர்கள், அனைத்து கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் சான்றோர் பெருமக்கள் அனைவரும் ஒன்று கூடி செயல்படுவோம். இதற்கு இப்போதிருந்தே தயாராகி கொள்ளுங்கள். உங்களுக்கான ஒரு குழுவை இப்போதே உருவாக்கி கொள்ளுங்கள். தமிழகத்தில் உள்ள 1 கோடி குடும்பமும் தலா 10 மரக்கன்றுகள் நட்டு சாதிக்க முடியும். ஒவ்வொரு மரக்கன்றிற்கும் அடுத்த ஒரு வருடம் தினமும் 1 லிட்டர் நீர் விட்டால் போதும். இதேபோல் சில வருடங்கள் தொடர்ந்து செய்தால் வரும் 2030க்குள் தமிழகம் குளிர்ந்து போகும். அவரவர் ஊர்களில் சிறு சிறு குழுக்களாக இன்றே ஆயத்தமாகுங்கள். கிராமங்களில் இன்னும் அதிக மரக்கன்றுகள் நடுவதற்கு திட்டமிடுங்கள். இதற்கான வாட்ஸ்அப் குழுக்கள் அந்தந்த ஊர்களில் அந்தந்த கிராமங்களில் இன்றே துவக்குங்கள். மரக்கன்றுகளை நடுங்கள் அல்லது மரக்கன்றுகள் வாங்கி கொடுங்கள் அல்லது நட உதவுங்கள் அல்லது பராமரிக்க உதவுங்கள் அல்லது வேறு எந்த வகையில் உங்களால் உதவ முடியுமோ அந்த வகையில் உதவுங்கள். மரக்கன்றுகள் தேவைக்கு உங்களுக்கு அருகாமையில் உள்ள நாற்று பண்ணைகளில், நர்சரிகளில் இப்பொழுதே முன்பதிவு செய்து வைக்கவும். பொது இடங்களில் நட ஏற்ற மரக்கன்றுகள்: புங்கன் மரம், வேப்ப மரம், ஆவி மரம், அரச மரம், குருவி பழம் என்று அழைக்கப்படும் சர்க்கரை பழ மரம், லட்டு பழ மரம், ஆலமரம் இவற்றையெல்லாம் பொது இடங்களில் நட்டு பராமரிக்கலாம். இவைகள் நன்கு வளர்ந்த கன்றுகளை பார்த்து வாங்கி நடுவது நன்று. இது புங்கன் மரத்தை ஆடு மாடுகள் மேயாது. அதே போன்று நீர் வழித்தடங்களில் பூவரசு மரம் வைக்கலாம், பனை மரங்கள் வைக்கலாம். பாதுகாப்பு உள்ள வீட்டுக்கு அருகில் உள்ள இடங்களில் அவரவர் விருப்பப்படி மரக்கன்றுகளை நடலாம். அதாவது கருவேப்பிலை, லட்சக்கொட்டைக்கீரை, தேக்கு மரம், நாட்டு மாமரம், நாட்டு பலாமரம், நாட்டு அத்தி மரம், குமிழ், மகாகனி, மலைவேம்பு போன்ற மரங்களை நடலாம். அதே போன்று வழிபாட்டு தலங்களில் மரமல்லி, மகிழ மரம், மனோரஞ்சிதம், பாரிஜாதம், புன்னை மரம், செண்பக மரம், மருதாணி போன்றவற்றை நடலாம்.
2030இல் பச்சை பசேல் என்ற தமிழ்நாட்டை உருவாக்குவோம். இனி வருங்காலங்களில் உண்டாக இருக்கும் கோடைக்கால கடும் சூரிய வெப்ப அலைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள இப்போதே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பல பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான மரக்கன்றுகளை நடுவோம். மக்களிடம் எடுத்துச் சொல்லுங்கள், விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள். வெப்ப அலைகளுக்கு எதிரான ஒரு போர் போல்தான் இதுவும். அதாவது வெப்ப அலைகளுக்கு எதிரான ஒரு போர் போலத்தான் நாம் செயல்பட வேண்டும். ஒன்றுபட்டு வென்று காட்டுவோம். அனைவரும் ஒன்றுபட்டு ஒருவருக்கு 10 மரக்கன்றுகள் வீதம் நட்டு பராமரித்தால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். எதிர்காலத்தில் வரும் வெப்ப அலைகளை வென்று காட்ட முடியும். ஒன்றுபட்டு வென்று காட்டுவோம். இன்றே செய்வோம், நன்றே செய்வோம், அதனை இன்றே துவங்குவோம். நன்றி, வணக்கம்.